ரிஷப் பண்ட் மாதிரியான ஹியூமர் சென்ஸ் உள்ள ஆட்களால் தான் கிரிக்கெட் பல நேரங்களில் கலகலப்பாக மாறிடுது அப்படின்னு சொல்லிடலாம். நீ போனது பேட்டிங் பண்ண போயிருக்க, அங்கே போய் என்ன வேலைடா நீ பார்த்துக்கிட்டு இருக்க?
He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
Cricket அப்படிங்கிறது வந்து களத்தில் எப்போவுமே ஒரு சீரியஸாக போகக்கூடிய விஷயம். ரெண்டு அணிகளுமே ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் ரொம்பவே ஒரு சென்சிட்டிவாக அதை வந்து கையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம காமெடியாக செய்யும்போது அது படுபயங்கர வைரலாகி ட்ரெண்டாக மாறிடும். அந்த மாதிரி தான் இந்தியாவும் பங்களாதேஷ்க்கும் இடையில நடந்த டெஸ்ட்டில் ரிஷப் பண்ட் செஞ்ச ஒரு சம்பவம் மிகப்பெரிய வைரலாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னா, ரொம்ப வந்து ஒரு விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில், ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரிஷப் பந்தும் சுப்மான் கில்லும் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷுடைய கேப்டன் NajmulShanto இவங்க பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பாக போய்கிட்டு இருக்கு. இவங்களை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டிங்கை அங்கே இங்கேயும் மாற்றி செட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல NajmulShanto. அப்போ இந்த ரிஷப் பண்ட் சும்மா இல்லாமல் மிட் ஆஃப்ல வந்து ஒரு ஃபீல்டர் இல்லாமல் இருப்பாங்க. உடனே நஜ்முல் சாண்டோவை கையை காமிச்சு கூப்பிட்டு, பையா இங்கே பாரு, இந்த இடம் முக்கியமான இடம், இங்கே ஒரு ஃபீல்டர் நீ வைக்காம இருக்க பாரு, இங்கே ஒரு ஃபீல்டரை போடு அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த இடமே குபீர்னு ரணகலம் ஆயிடுச்சு. கமெண்ட்ரியில இருந்து ரசிகர்ல இருந்து எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ரோஹித் சர்மாவை காட்டுறாங்க கேமராவில். அவர் ஏடா நீ போனது பேட்டிங் பண்ண போயிருக்க, அங்கே போய் என்ன வேலைடா நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா கமெண்ட் அடிக்க அந்த வந்து அந்த கிரவுண்டே வந்து அந்த இறுக்கமான சூழ்நிலை அப்படி கலகலப்பாக மாறி போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு கூடுதலான ஒரு காமெடி என்ன அப்படின்னா, ரிஷப் பண்ட் சொன்னதை கேட்டு ஒரு ஃபீல்டர் லெக் சைடில் இருந்த ஒரு ஃபீல்டரை தூக்கி ரிஷப் பண்ட் எங்கே கையை காமிச்சாப்லையோ அங்கே தூக்கி NajmulShanto மாற்றுவாப்புல. இது அதை விட ஒரு சூப்பரான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த மாதிரி வந்து ஹியூமர் சென்ஸ் உள்ள ஆட்களால் அந்த இடமே கலகலப்பாக மாறிடும். இது வந்து இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ரிஷப் பண்ட் இதுக்கு முன்னாடி சில சம்பவங்களையும் பண்ணியிருக்காப்புல. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி துலீப் டிராஃபி நடந்துச்சு. அப்போ ஒவ்வொரு போட்டியும் துவங்குறதுக்கு முன்னாடி அவங்க டீம் வந்து ரவுண்டாக இருந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி. அப்போ எதிரணி இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரிஷப் பண்ட் ஓடி போய் அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து அவரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாப்புல. இது அப்போவே காமெடியாக வைரலாக ஆச்சு. அதே போல் ஐபிஎல் டீமில் சிஎஸ்கே கப்பு வாங்கி செலிப்ரேட் பண்ணுற நேரத்தில், ஃபைனலில் கப்பு அடிச்சுட்டு செல்ஃபிலாம் எடுத்து செலிப்ரேட் பண்ணுற நேரத்தில் டெல்லி ஜெர்சியோட, டெல்லி அணியில் இருந்த ரிஷப் பந்த் அதே ஜெர்சியோட அந்த செலிப்ரேஷனில் போய் கலந்துக்கிட்டு செல்ஃபிகள்லாம் எடுப்பாப்புல. அதுவுமே புதுமையாக காமெடியாக பார்க்கப்பட்டு வைரலாக மாறிச்சு. இது உள்ளூரில் மட்டும் இல்லைங்க, சர்வதேச அளவுலையும் இந்த ரிஷப் பண்ட் இதை நடத்தி காட்டியிருக்காப்புல. எப்போ அப்படின்னா 2020-21 பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ஆஸ்திரேலியாவோட விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட டீம்னு தெரியும். சும்மாவே சாதாரண விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக களத்தில் வந்து எதிராளியை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணாப்புல அப்படின்னா, பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஸ்டிக்குக்கு பின்னாடி வந்து நின்று பேட்டிங் பண்ணுவான் மனுஷன். ஸ்டிக்குக்கு பின்னாடி வந்து போஸ்ட் கொடுத்து நின்று பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆஸ்திரேலியாக்காரங்களே சிரிச்சு தொலைச்சிட்டாங்க, என்னடா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அந்த ஹியூமர் சென்ஸ் வந்து அங்கே உள்ள மீடியாக்கள்லேருந்து கமெண்டேட்டரிலேருந்து பயங்கரமாக வந்து இதை சிரித்து அதை வந்து பெரிய ஒரு வைரல் ஆச்சு. இந்த மாதிரி வந்து இயற்கையாகவே ரிஷப் பண்ட்ட இந்த ஒரு காமெடி சென்ஸ் வந்து ஹியூமர் சென்ஸ் வந்து இருக்குது. அதை களத்தில் காட்டும் போது அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு நேர்மாறாக இந்த ஹியூமர் நடக்கும்போது அது படுபயங்கர வைரலாக மாறி போயிடுது. ரிஷப் பண்ட் மாதிரியான ஹியூமர் சென்ஸ் உள்ள ஆட்களால் தான் கிரிக்கெட் பல நேரங்களில் கலகலப்பாக மாறிடுது அப்படின்னு சொல்லிடலாம். அதே நேரம் ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சைடும் இருக்குது, ரொம்ப சீரியஸான ஆளும் கூட. ஒரு தடவை ராஜஸ்தான் கூட ஐபிஎல் டீம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது டெல்லி அணி ஆடிக்கிட்டு இருக்கும்போது பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு நோ பால் கொடுக்கல அம்பேர். இதை பார்த்து ரிஷப் பண்ட் கொந்தளிச்சு போய், ரிஷப் பந்த் அப்போ கேப்டன், டெல்லியோட கேப்டன், நீங்கள் ஆட வேணாம் வெளியே வந்துருங்கன்னு சொல்ல பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் ராஜஸ்தானோட கோச்சராக இருந்த ஷான் வார்னே தலையிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி உள்ளே அனுப்புனாப்புல. அந்த மாதிரி சீரியஸான ஆளும் கூட ரிஷப் பந்த். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.